Hi friends, welcome to Pushpa's life. இங்கே பாருங்கள், இந்த மியா பாருங்கள் வந்து சாப்பாடு கேட்குறான். போட்டு வச்சோம் அப்படின்னா அவங்களோட ஒய்ஃபை சாப்பிட வச்சுட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. அப்படி தான் போயிட்டுருந்துச்சி. என் பையன் நைட்டு வந்து வெங்காய சட்னி அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தாங்க. நேற்று நைட்டு நேற்று நைட்டு எனக்குமே கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால சரி நீயே செய் அப்படின்னு சொன்னதுங்காட்டி செஞ்சிட்ருந்தாங்க. அதுதான் சின்ன சின்ன கிளிப்ஸிங்காக ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா வெற்றிலை தீபம் எல்லாம் போட முடியல. நேற்று எல்லா வேலையுமே எப்பவும் மேலேயே செஞ்சதுனாலேயே என்னமோ தெரில, அப்படி ஒரு டயர்டுங்க. பனியும் நல்லாவே இன்றைக்கி பெஞ்சுது, அதனால் நல்லாவே தூங்கிட்டேன். இன்றைக்கி எழுந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு வேளை நேற்று தீபம் ஏந்து ஏற்றாமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி கூட தோணுச்சுங்க. அந்த யோசனையிலேயே தான் செஞ்சிட்ருந்தேன். அதனால தான் நம்மளால் இன்றைக்கி எந்திரிக்க முடியலையோ, இதனால தான் அந்த நேரத்துல எல்லாம் தீபம் ஏற்ற வேண்டாம் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை கூட வந்துச்சுங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி சரி இன்றைக்குமே தீபம் ஏற்றிடணும், நேற்று ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தீபம் ஏற்றியாச்சு, அதை தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா தான் அதுக்குண்டான நன்மை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்ட்டு சரின்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கூட்டி விட்டு வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு கோலமெல்லாம் போட்டு மறுபடியும் தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டு தாங்க கிடச்சிது. இதில் எந்த விதமான ஒரு தவறும் கிடையாது. இது புதுசாக ஏற்றுறதுனால எனக்குமே கொஞ்சம் டவுட் இருந்ததுனால அதனால் அந்த மாதிரி தோணியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்பவும் போலயே அந்த நேரத்தில் எந்திரிச்சு செஞ்சிருந்தோம்னா இன்னுமே நல்லா தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்மளோட மனசும் மைண்டும் பார்த்திங்க அப்படின்னா அந்த மென்சஸ் டைமில் தான் ரொம்பவுமே நம்மளோட மனசும் சரி உடம்பும் சரி வீக்காக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் மனிதர்கள் துணை இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நம்மளுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னாலும் கூட இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கிது அப்படிங்கிறது உண்மைதாங்க. நேற்று போட்ட வீடியோவில் நம்மளோட வாசிகி சிஸ்டர் தங்கச்சி கூட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஒரு புதுமையான புரட்சி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் இந்த விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. எத்தனையோ தடங்கல்கள்லாம் சொல்கிறவங்களையெல்லாம் தாண்டி நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உண்மைதாங்க. நிறைய பேர் நான் இந்த யூடியூப்லையெல்லாம் சொல்கிறதையெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி டைமில் மென்சஸ் டைம்லையெல்லாம் தீபம் ஏற்றுவேன், அது இயற்கையான ஒரு இதுதான், அதனால் ஏற்றுவேன்னாலாம் சொல்லியிருக்கிறாங்க. நானுமே நிறைய பதிவில் பார்க்கும்போது அது தவறுன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, அது ரைட்டுன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எல்லா உயிர்களையும் உண்மையான அன்போடு நேசிக்கிறவங்க யாருமே இது தப்பு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தாங்க எனக்கு இருந்தது. நாம் வந்து இப்போ தனியாக அதுக்குன்னு ஒரு அஞ்சு விளக்கு வச்சுட்டு அதை மட்டும்தானே ஏற்ற போகிறோம், அதனால் இதில் எந்த விதமான ஒரு தவறும் கிடையாது. நாம் வந்து மென்சஸ் டைமில் நம்மளை இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னெல்லாம் யாரும் சொல்லலை. ஆனால் அந்த இது மட்டும் ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எல்லா வேலைகளையுமே நாம் செஞ்சே தான் ஆகிறோம் அந்த டைமில்.
அதனால் மற்ற பொருள்களையெல்லாம் தொடுறோம். இப்போது அடுப்பில் தான் நம்ம சாப்பாடு செய்கிறோம், அன்னலட்சுமி தாயார் அதில் இருக்கிறாங்க அப்படியெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அங்கே தான் சமையல்லாம் செய்கிறோம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இதுலேயும் எந்த விதமான தவறும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தாங்க எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த எண்ணங்களை எல்லாம் தாண்டி மற்றவங்களோட அந்த கருத்துக்களை எல்லாம் தாண்டி இன்றைக்கி ரெண்டாவது நாள் நான் தீபம் ஏற்றிருக்கிறேங்க. இது உண்மையிலேயே எனக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ஸை தான் கொடுத்தது. இதனால் எனக்கு எந்த வித ஒரு எப்படி சொல்கிறது ஒரு குற்ற உணர்ச்சியோ அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே வரல அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். அதுக்கப்புறம் மன நிறைவாக இன்றைக்கி ஒரு அமைதியோடு, இன்றைக்கி லேட்டாகவே செஞ்சிருந்தாலும் ஒரு அமைதி எனக்கு கிடச்சிது. அந்த அமைதியோடவே நானும் என்னோடய தியானத்தையும் அஃபர்மேஷன்ஸும் சரி மந்திரங்களும் சரி எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் சமையல் செய்யலாம் அப்படின்ட்டு இந்த காலையில் நேரமே செய்கிறது தான் எனக்கு பெரிய டாஸ்க். அதனால் அதை செஞ்சிடலாம்ட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. எப்படியும் இன்றைக்கி சமையலை செஞ்சு தம்பிக்கும் எல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. இது அப்படியே ரெகுலராக ஃபாலோ ஆச்சு அப்படின்னா ஃபாலோ ஆகணும் அப்படிங்கிறது தாங்க என்னோடய இப்போதைக்குள்ள ஒரு வைராக்கியம் அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவும் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பக்கத்தால் வந்து சொல்லிகிட்டு இருந்தா, அதனால் அவளுக்கு தாங்க ஊட்டி விட போகிறேன். இது பார்த்திங்கன்னா இப்போ சாயந்தரம் எடுத்தது தான். ட்ரெஸ் எல்லாம் மடிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, வேலைகளும் நிறையா இருக்குது. ரொம்ப சின்ன வீடியோவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட ஆசி தங்கச்சி தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. சாரி தங்கச்சி, என்னால் வீடியோ இன்றைக்கி எதுவுமே எடுக்க முடியல, அதனால் சின்ன வீடியோ தான். இதைத்தான் சொல்ல வர்றேன். உங்களுக்குமே அந்த மாதிரி டைமில் தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யும். மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறத தாண்டி அந்த மாதிரி டைமில் நாம் செய்யும்போது உண்மையிலேயே நம்ம மனசுக்கு அது நல்லதாக தான் இருக்குது. மற்றவங்க உங்கள் வீ உங்களை சுற்றியும் அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா சாமி, அதாவது அதுக்குன்னு தனியாக நம்ம விளக்கு வச்சு தனியாக பிரபஞ்சத்துக்காக வெளியில் கூட ஏற்றிக்கலாம். அதைத்தான் நான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேங்க. நாம் வந்து இப்போது பூஜை அறைக்கோ சாமிக்கிட்டேயே போய் விளக்கு ஏற்றலை, இந்த பிரபஞ்சத்தை நினச்சி தான் நான் வந்து தீபம் ஏற்றுறேன். நாம் தொடுறதுனால இந்த பிரபஞ்சம் என்ன அழுக்காக போகுதா? இப்போ நம்ம குளிக்கிறோம் அப்படின்னாலும் தண்ணீருங்கிறது பிரபஞ்சம்தான், அதில் தான் நம்ம குளிக்கிறோம். அது குளித்தா மட்டும்தான் நம்ம சுத்தமாகிறோம். நம்மளோட அழுக்குகளை சுத்தப்படுத்துது நம்மளோட பிரபஞ்சம் நீர். அந்த மாதிரி இருக்கும்போது இது எந்த விதமான தப்பும் இல்லை அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் டவுட்ஸ் இருந்துச்சு, ஏதாவது உங்களோட கருத்துக்களையும் என் கூட பகிர்ந்துக்கோங்க. என்னுடைய இந்த புதிய முயற்சி எனக்கு நன்மையை தான் கொடுத்துருக்குது அப்படின்னு தான் நான் அடித்து சொல்வேங்க. உங்களுக்கும் இந்த மாதிரியெல்லாம் இதில் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் நாளை சந்திக்கிறேன். Thank.